ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது thirparappu falls. அதாவது kanyakumari மாவட்டத்தில் குலசேகரம் ஏரியாவில் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த திருப்பரப்புன்ற ஊரில் தான் இந்த falls பார்க்க போகிறோம். இதை குமரி குற்றாலம்னு சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதையாறு விழுகின்ற இடத்துல ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 9ஆம் கல்வெட்டு நூற்றாண்டில் வந்து தக்கனின் கேள்வியை கலைத்த பிறகு வீரபத்ர மூர்த்தியாக சிவன் இங்கே அமர்ந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. நீர்வீழ்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். லாஸ்ட்டில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது பாருங்கள். எல்லாம் மனுஷங்க குளிச்சு தான் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்டாக ஒரு சர்ப்ரைஸ் வரும் நம்ம வீடியோவில், அதை பார்த்துட்டு சொல்லுங்கள். அமேசிங், மறக்காமல் போங்க. 5 rupees தான் டிக்கெட்டு.
சிங் சக் இது பேர் என்ன falls. ஐஷு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
க்ளீனாக இருக்குல்ல?
பார்க்க அப்படியே நீட்டா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ,
விஷயம் என்ன குளிக்கலாமா?
அதில் இறங்கிட்டு குளிக்க போகிறேன். அதில் இதனால நீ ஷவரில் தானே குளிச்சிருப்ப.
உங்களுக்காக ஒரு போர்ட்ரேட் வியூ, அதாவது 360 டிகிரிலே வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் மாதிரி உங்களுக்கு இதை எடுத்து காமிக்கிறேன். எல்லாம் தனியாக ஒரு கிளியராகவும் ஒரு மிஷின் போடுறேன் உங்களுக்கு. நாங்கள் குளிச்சுட்டு வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரத்தில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ எடுத்த ஷார்ட் இது.
ரொம்ப பெரிய ஹைட் கிடையாது, ஆனால் கம்மியான ஹைட்டு தான். நல்ல பெரிய ஹைட்.
இந்த falls வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஜென்ஸ்க்கும் ரைட் ஹேண்ட் சைடு வந்து லேடிஸும் குளிக்கிறாங்க. ஸோ நாங்கள் போனப்போ நல்லாவே தண்ணி இருந்துச்சு. கீழே வந்து நல்லா ஃப்ளாட் சர்ஃபேஸ் தான் இருக்குது. நீங்கள் கல் மேடு இருக்கலாம், பயப்பட தேவையில்லை. அழகாக நல்லா வீட்டில் எப்படி இருக்கோ அது போல் ஃப்ளாட்டாக தான் வச்சுருக்காங்க. நல்லா கான்க்ரீட், நல்ல சேஃப்டி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கு இப்போ நான் காமிக்கிற இடத்துல ஒரு சின்ன என்ன சொல்கிறது, ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி அவங்களே செட் பண்ணியிருக்காங்க. அங்கேயே நீங்கள் வந்து குழந்தைங்கள வச்சு ட்ரை பண்ணலாம்.
வாவ் ரிஷி என்ன பண்ற? உனக்கு பிடிச்சிருக்கா? ரிஷி பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா falls? சூப்பரா இருக்கா?
என்னடா ட்விஸ்ட்டு நீங்களே, இதுதான் ட்விஸ்ட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 அடி இருக்கும் இந்த falls. 86 metre or 50 feet சொல்கிறாங்க. சராசரி அகலம் வந்து பார்த்திங்கன்னா 300 அடி சொல்கிறாங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு நாய் போயிட்டே இருக்கு பாருங்கள். கீழே மக்கள்லாம் குளிச்சிட்ருக்கோம். ஆனால் அந்த ஃபால்ஸில் ஜாலியாக அவர் போயிட்டு அங்கே என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு. இதை தான் நான் கவர் பண்ணேன். அவங்களுக்கு தெரியும், எனக்கு அந்த இதில் மார்க் பண்ணி காமிக்க முடியல. ஸோ தலைவர் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த இடத்துல என்ஜாய் பண்ணி நின்றுட்டு மேலே தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டாரா இல்லை கீழே வர தெரியாமல் முழிச்சிட்ருக்காரான்னு தெரில. அவர் ஜாலியாக அங்கே நின்று பார்த்துட்ருக்காரு, என்னடா நம்ம பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஸோ இதான் அந்த thirparappu falls. நல்லா ஃபோர்ஸாக வருதுங்க, நல்லா ஷவரோட ரொம்ப ஃபோர்ஸாக வருது. நல்லா இருக்குது. நீங்கள் போய் ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது ஒரு டைமிங்லாம் உங்களுக்கு பார்த்துட்டு போங்க. ஒரு கார் பார்க்கிங் 50 ருபீஸ் அந்த மாதிரி தான் கேட்பாங்க. நீங்கள் ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணலாம். மினிமம் 1 hour to 2 hours spend பண்ணலாம் இங்கே நீங்கள்.
பப்பி டாக் தனியா போய் மாட்டிக்கிறா, உங்களுக்கு தெரியுதா? தெரியுதா பப்பி டாக்?
தலைவன் மாட்டினவன் தான் இன்னும் வரவே இல்லை போல். ஜாலியாக அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி அலைஞ்சிட்டே இருக்கான். நாங்கள் ரெகுலராக ஷூட் பண்ணுறபடி பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்கள் ஃபேமிலியோட போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரதுக்கான ஒரு தரமான பிளேஸ் kanyakumari, நாகர்கோவில். இது போனீங்கன்னா மஸ்ட் ட்ரை பிளேஸ். உங்களுக்கு டைம் இருக்க மாதிரி பிளான் பண்ணி போங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. Thank you. சில ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் உங்களுக்கு போடுறோம். பழைய வீடியோஸ்லாம் இந்த டூர் ட்ராவல் நாகர்கோவில் சுற்றி என்னென்ன இருக்குன்னு போடுறோம். அதெல்லாம் மறக்காமல் பாருங்கள்.